ஆ, கொடுத்து வாங்கிட்டு போ.
ஏய் வாங்க.
ஆ, அக்க பாரு.
எங்க ஒரு சிரிப்பு, ஸ்மைல். ஆ.
தம்பி எல்லாம் கிளாப் பண்ணுங்க. நல்லா சத்தமா. ஓகே ஓகே, வாங்க வாங்க வாங்க.
இங்கதான் இருக்கேன்.
நீங்க கொடுங்க, கொடுத்துருங்க. ரைட், வாடா. கிளாப் கிளாப் பண்ணிட்டே இரு.
ஆ, கிளாப் பண்ணுப்பா, கிளாப்.
ரைட்.
ஆ, வாப்பா வாப்பா வாப்பா.
கிளாப் பண்றான். டீச்சர் கிளாப் கிளாப் கிளாப். சீக்கிரம் சீக்கிரம். சூப்பர்.
ஆ, வாங்க வாங்க வாங்க.
ஆ, ரிதன்யா.
அழகா சிரிச்சுட்டு ஒரு போஸ்.
ஆ, ரிதன்யா.
ஆ, அண்ணா பாரு, அண்ணா பாரு.
ஹாய். இப்படி வாடா, இப்படி வா.
உள்ள வா, உள்ள வா.
ஏய், கிளாஸ் ப்ரோ.
ஏன்?
லைன் லைன் என்ன எப்படி சார் இதுக்கு நீங்க?
ஆன் பண்றேன், ஆன் பண்றேன். மேடம் இங்க பாருங்க மேடம். அங்க பாருங்க.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க சார், இங்கே பாருங்க.
டேய், நல்லா கை தட்டுடா.
போகலாம்.
ஓடி போயிடு. அடுத்து வா. ஓகே. அங்க பாரு சார், சார்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
ஹாய். ஓடி போயிடு, ஓடி போயிடு. வாங்க வாங்க வாங்க.
சார், அந்தாண்ட ஒருத்தர் வச்சுக்கிட்டு இந்தாண்ட ஒருத்தர் வச்சுக்கிட்டு மாற்றி மாற்றி அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு போட்டுக்கலாம்.
ஆ, அவ்வளோதான்.
கண்ணு அந்தாண்ட ஒரு பந்து.
ஓடிடா, சீக்கிரம் வா. ஓடு ஓடு ஓடு. அங்க பாருடா, போடு.
அப்படின்னு
போடுங்க, இங்கே பாருங்க
அங்க பாருடா, அங்க பாருடா.
சார். நீங்கள் இங்கே பாருங்க.
Welcome welcome. ஏய், welcome welcome சொல்லு.
Welcome welcome சொல்றா.
ஆ, போகலாம் போகலாம்.
சத்தமா.
ஓகே, பாஸ் பண்ணு, பாஸ் பண்ணு சார். வாங்க சார். குடு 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 குடு, எல்லாத்தையும் கொடுங்க.
அப்படியே அதை குடுமா.
என்ன ப்ரோ? ஓகே, ம், ரைட், கொடுங்க. ஆஹா, நல்லா மலர்ந்துருக்குறான். ஆ, சூப்பர்.
ஏய், கிளாப் கிளாப்.
ஏய், welcome சொல்லுங்கம்மா பின்னாடி இருந்து.
Welcome. அட்டுப்பா கண்ணு, எல்லாம் welcome welcome சொல்லு.
ஆ, எங்க ராஜேஷ்
ஆ, நல்லா சவுண்டா.
சார் வாங்க.
வாங்க வாங்க. ஏய், கிளாப் பண்ணுமா.
ம்.
எங்க பாரு. ஆ,
அடுத்த ரோஸ் கொடுத்துட்டு.
ஏய்,
கொடுங்க கொடுங்க, பிள்ளைங்களுக்கு கொடுங்கலாம். அடுத்த கட்டம் இருக்கீங்களா? அடுத்த கட்டரா? ஓகே.
மேம், பிங்க் எடுத்துங்க.
ஆ, எடுக்கிற வரைக்கும் ஆமாம், ஏதோ கொடுத்துட்டு இருக்கலாம்ல. ஆ, ஓகே, பாரு. சார் வாங்க வாங்க. நீ வாமா, கலா வாங்கி கொடுங்க.
ஆ, கலா வாங்கி கொடு.
ஆ, சூப்பர்.
ஏய், கிளாப் கிளாப் பண்ணுங்க.
ஏய், அங்கே பாடுறா, கேமரா பார்த்து வாடா. இப்படி வாடா, இப்படி இருந்து இப்படி வாடா. ஆ, அப்படி வா. ஆ, சூப்பர்டா. போயிட போயிட, போய்க்கோ போய்க்கோ. அந்த கேமரா பாரு, உன் முகம் தெரியல. ஆ, போயிட்டு. ஆ,
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
அடுத்த ஆள், அடுத்த ஆள் வாங்க, அடுத்த ஆள். ஏய், அடுத்த கட்டு கூடா.
இங்கே பாரு.
கட் பண்ணுறா, பாஸ் பண்ணுறா. அடுத்த கட்டு கொடுங்க.
கொடுங்க. அங்க பாரு, டேய், இப்படி கேமரா பாருடா, வீடியோ ஓடிட்டு இருக்கு. ஆ.
ஒரு சிரிப்பு அழகா.
ஈ சிரிப்பா.
ஆ, நல்லா சிரிப்போட வாங்கணும்.
வாடா.
கண்ணா, கிளாப் பண்ணுங்க.
கிளாப் பண்ணு. Super, super. ஓடியா, ஓடியா, ஓடியா. சந்தோஷ். அங்க பாருடா.
அடுத்து யாருப்பா? வாங்க.
வாங்க, கொடுங்க, கொடுங்க. அங்க பாரு கேமரா. டேய், கேமரா பாருடா அழகா. வா.
சர்வேஸ் வாங்க.
வாடா.
Thank யூன்னு யார்
யாரும் சொல்ல மாட்டாங்க. Thank you sir. சொல்றேன். Thank you அக்கா. அங்க பாருடா, கேமரா பார்த்து போங்க டேய். ஆ, அப்படிடா. ஆ, அதான். அதெல்லாம் போட்டு கொடுப்பான். ஆ, அடுத்த ஆள் கொடுப்பா, அடுத்த ஆள் கொடு, அடுத்த ஆள் கொடுங்க. வாங்க, வாங்க. நீ கொடுக்குறியாம்மா? இங்க பாரு, thank you அக்கா. கேமரா. ஆ, ஓகே. எல்லா கடையும் முடிஞ்சு வந்துச்சு. ஐயோ, 100% கம்மியாக இருக்கு. ஓகே.